வணக்கம். வீரத்தமிழ் மகன் அண்ணன் முத்துக்குமாரோட 15ஆம் ஆண்டு நினைவு நாள் 2009 ஜனவரி 29 அன்னைக்கு அண்ணன் முத்துக்குமார் தீக்குளித்து தன் உயிரை ஈகம் செய்தார். 15 ஆண்டுகள் ஆயிடுச்சு. நினைக்கிறப்ப வியப்பாக இருக்குது, 15 ஆண்டுகள் ஆயிடுச்சு அப்படின்னு. கண்முன்னே ஈழத்தில் மக்கள் கொன்றொழிக்கப்படுவது கண்டு மனம் பொறுக்க முடியாது. இந்த இன மக்களுக்கு உணர்வு சூடேற்ற அவர் தன் உடலில் தீ மூட்டினார். தமிழ்நாட்டு இளைஞர்கள் கேளிக்கைகளில், பொழுதுபோக்குகளில், மதுபான கூடங்களில், அதே போல் திரையரங்க வீதிகளில் உழவி திரிந்த போது அவங்களுக்கு உணவு சூடேற்றணும், அவங்களுக்கு தன் கண்முன்னே இனம் அளிக்கப்படுறதை எடுத்துரைக்கணும் என்பதற்காக அண்ணன் முத்துக்குமார் தீக்குளித்து இறந்து போனார். நாட்டு விடுதலைக்காக பகத்சிங் இறந்து போனார். ஜாலியன் வாலாபாக்கில் தன் இன மக்கள் அன்னை சுட்டு கொலை செய்யப்படுறாங்க. அதில் உணர்வெழுச்சியில் பார்லமெண்ட்டில் குண்டு வீசார். குண்டு வீசிய பிறகு அவர் தூக்கில் தொங்குறார், தன் உயிரை ஈகம் பண்ணுறார். ஆனால் அண்ணன் முத்துக்குமார் அதே போல தான். ஆனால் அவர் குண்டு வீசலை, துண்டறிக்கை வீசினார். தூக்கு கயிற்றில் ஏறல, மாறாக தன் உயிரை தீக்கு தின்ன கொடுத்தார். அதே ஈகம்தான், அதே உணர்வு தான். இதில் அண்ணன் முத்துக்குமார் ஒரு சாதாரண எளிய பின்புலத்தில் பிறந்தவர், ஒரு இயக்குனர் ஆகணுங்கிற கனவோடு வளர்ந்தவர். அவர் நினச்சிருந்தா ஒரு அளப்பரிய ஒரு படைப்பாளியாக, இயக்குனராக மாறியிருக்க முடியும். ஆனால் வெற்றிமாறன் எப்படி தவிர்க்க முடியாத ஒரு மாபெரும் படைப்பாளியாக இருக்காங்களோ அதே போல் ஒரு இயக்குனராக மாறியிருக்க முடியும். ஒரு எளிய குடும்பத்தில் பிறந்தவர், தன்னோட குடும்பத்தை பொருளாதார ரீதியாக மேம்படுத்தணுங்கிற எண்ணத்தில் இருந்தவர், நினச்சா அதை செஞ்சிருக்க முடியும். ஆனால் தன்னோட சுகபோக வாழ்க்கை, தனது தனிப்பட்ட வாழ்க்கை, இது எல்லாத்தையும் விட தன் இனம் பெருசு என்று உணர்ந்து அண்ணன் முத்துக்குமார் தன் உயிரை ஈகம் செய்தார். அதெல்லாம் அளப்பரிய ஈகம். ஒரு போகிற போக்கில் பொத்தம் பொதுவாக உணர்ச்சியை பட்டு இந்த முடிவெடுக்கலை. சாவதற்கு முன்பாக எல்லாம் தெளிவாக தீர்க்கமாக எல்லாத்தையும் கணிச்சு இவ்வாறு செய்யணுங்கிற ஒரு முன்னகர்வுகளை கொடுத்துட்டு தான் அண்ணன் முத்துக்குமார் போனார். தான் உடலை அடக்கம் பண்ணாதீங்க, அடக்கம் பண்ணாமல் இதை துருப்புச்சீட்டா பயன்படுத்தி போராட்டத்தை பெருக பண்ணுங்க. அநீதிக்கு எதிரான போராட்டத்தில் நான் முன்னோர்கள்லாம் அறிவாயுதம் ஏந்தினாங்க, அவங்க அறிவாயுதம் ஏந்தினாங்க, நான் நகலாயுதம், நான் உயிராயுதம் ஏந்துறேன், உயிரையே ஆயுதமாக ஏந்துறேன், நீங்கள் நகலாயுதம் ஏந்துங்க. நகலாயுதம்னா அவர் வெளியிட்ட அந்த துண்டறிக்கையை நகலெடுத்து பரப்பி இந்த போராட்டத்தை விரிவடை செய்யுங்க அப்படின்னு தான் முத்துக்குமார் சொன்னாங்க. அந்த கடிதத்தில் உலக அரசியலை கணக்கிட்டு எல்லாரும் என்ன செய்யணுங்கிறத ரொம்ப தெளிவாக சொல்லியிருப்பார்.
அன்னைக்கு அமெரிக்காவோட அதிபராக இருந்த பாராக் ஒபாமா தொடங்கி தமிழ்நாட்டில் களத்தில் இருக்கக்கூடிய காவல்துறை தொடங்கி தமிழீழ நிலத்தில் இருக்கக்கூடிய விடுதலை புலிகள் தொடங்கி அவர் உடற்கூறு ஆய்வு செய்யக்கூடிய மருத்துவர்கள், மருத்துவக் கல்லூரி மாணவர்கள், அப்புறம் தமிழ்நாட்டு மாணவர்கள், இளைஞர்கள்னு எல்லா தரப்பு மக்களுக்கும் எல்லாருக்குமே வந்து நீங்கள் இதை செய்யுங்க அப்படின்னு சொல்லியிருந்தார். அதே போல் முத்துக்குமாரி மரணத்தை வைத்து தமிழ்நாட்டு அரசியலை ரெண்டாக பிரிக்கலாம். முத்துக்குமாரி மரணத்துக்கு பிறகுதான் கருணாநிதி ஒரு இன துரோகிங்கிறது இந்த மக்களுக்கு வந்து தெளிவுபட உணர தொடங்குது. அண்ணன் முத்துக்குமார் அவர் வெளியிட்ட அந்த மரண சாசன அறிக்கை போல இருக்கக்கூடிய அந்த துண்டறிக்கையில் மொழி போராட்டத்துக்கு பிறகாக அந்த போராட்டத்தின் பயன் வந்து தவறானவன் கைக்கு போனதால tamilnadu கற்காலத்துக்கு போயிடுச்சு அப்படின்னு தெளிவாக சொல்லுவார். அதே போல கருணாநிதியோட துரோகத்தை ஈழப்படுகொலை நடந்து முடிஞ்சது மே 18 2009. ஆனால் ஜனவரி மாதமே அண்ணன் முத்துக்குமார் கருணாநிதியோட துரோகத்தை எல்லாம் வெளிச்சம் போட்டு காட்டி தோலுச்சு தொங்க விட்டுருப்பார். அதனால அண்ணன் முத்துக்குமாரோட அந்த ஈகத்தை மூடி மறைக்க முயற்சி பண்ணார் கருணாநிதி. காதல் தோல்வியால் தற்கொலை பண்ணிக்கிட்டாரு அப்படின்னு செய்தியை கிளப்பி விட்டார். அண்ணன் முத்துக்குமார் தன் உடலை அடக்கம் பண்ணக்கூடாது, அதை துருப்புச்சீட்டா பயன்படுத்தி போராட்டத்தை பெருக பண்ணணும் அப்படின்னாரு. ஆனால் அவசர அவசரமாக உடலை அடக்கம் பண்ணணும்னு நெருக்கடி கொடுத்தது அன்றைக்கு இருந்த தமிழக அரசு, குறிப்பாக திமுக அரசு. அன்னைக்கு அந்த அண்ணன் முத்துக்குமாரோட இறுதி ஊர்வலம் உடனடியாக அடக்கம் செய்யப்பட போகுது. இறுதி ஊர்வலம் நடக்குது. இறுதி ஊர்வலம் கூட மக்கள் எங்கே வாழ்ந்தாங்களோ அந்த பகுதி இல்லாமல் மக்கள் வாழாத பகுதிகளில் கொண்டு போகப்படுது. அப்போ அங்கே விளக்குகள்லாம் அணைக்கப்படுது, அதாவது மின்சாரம் துண்டிக்கப்படுது. அவங்க மக்கள் உணவு நிகழ்ச்சியில் அங்கிருந்த மக்கள்லாம் அவங்க விளக்கு எடுத்துக்கிட்டு நின்னாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் வந்து அதில் அன்னைக்கு பெரிய அந்த உடலை கொண்டு போகிறதுலே பெரிய அரசியல். அன்னைக்கு இருந்த உணர்வாளர்கள், தமிழின உணர்வாளர்கள், மண் மீது மக்கள் மீது பற்று கொண்டவங்கெல்லாம் இந்த உடலை எடுத்துக்கொண்ட கோபாலபுரத்தை நிறுத்திருவோம், கோபாலபுரத்தில் நிறுத்தி நீதி கேட்போம், கருணாநிதிட்டே நீதி கேட்போம் அங்கிற அளவுக்கு அவ்வளவு இதாக இருந்திருக்காங்க. ஆனால் அன்னைக்கு விசிகாவோட பங்கு அது இருக்குது. அண்ணன் இயக்குனர் ராம் அவர்கள் எழுதிய கடிதத்தை படித்தா தெரியும். அதை திருமாவளவன், அண்ணன் திருமாவளவன் என்ன பங்கு செலுத்தினாங்க, அண்ணன் வன்னியரசு என்ன பண்ணாங்க, எப்படி மடைமாற்றம் பண்ணாங்க, அந்த போராட்டத்தை அந்த உயிரிகத்துக்கான அந்த பயனை விளைய விடாமல் எப்படி மடைமாற்றம் பண்ணாங்கிறத ரொம்ப தெளிவாக எழுதியிருப்பாங்க. அண்ணன் முத்துக்குமார் மட்டும் இல்லை, அண்ணன் முத்துக்குமாரை தொடர்ந்து லண்டனில் முருகதாசன், கடலூர் தமிழ்வேந்தர், புதுக்கோட்டை பாலசுந்தரம், பள்ளப்பட்டி ரவி, சீர்காழி ரவிச்சந்திரன், மலேசியா செபஸ்டின், கடலூர் ஆனந்த்னு உலகம் முழுக்க 18க்கும் மேற்பட்ட தமிழர்கள் அடுத்தடுத்து தீக்குளித்து இறந்து போனாங்க. எல்லா சாவும் கடன் தொல்லையால் செத்து போனான், அவன் காதல் தோல்வியால் செத்து போனான், அவன் தனிப்பட்ட பிரச்சனை செத்து போனான்னு எல்லா சாவுகளும் மூடி மறைக்கப்பட்டது. இறந்து போன அந்த மரணங்கள், அந்த தியாகங்கள் தியாகங்களாக கூட பதிவு செய்யப்படாமல் எல்லாமே மடைமாற்றம் செய்யப்பட்டுச்சு. அதில் காங்கிரஸ் கட்சியில் இருந்து காங்கிரஸ் நம்பி தொலைச்சு கடைசியாக தன் இனம் அழிக்கப்பட தாங்க முடியாமல் தீக்குளிச்சாலும் இருக்கு.
எவ்வளோ பெரிய கொடுமை அதெல்லாம். இன்னைக்கு 15 ஆண்டுகளை கடந்து வந்துட்டோம். ஆனால் இன்னைக்கும் நீதி கிடைக்கல. 2 லட்சம் மக்கள் துள்ள துடிக்க படுகொலை செய்யப்பட்டாங்க. அண்ணா முத்துக்குமார் வந்து தான் இனம் சாகக்கூடாதுன்னு தான் தான் செத்தார். ஆனால் அவர் ஜனவரி 29ஆம் தேதி அண்ணா முத்துக்குமார் உயிர் ஈகம் பண்ணுறார். மே மாதம் 18ஆம் தேதி போர் முடிஞ்சிச்சு அப்படின்னு அறிவிக்கிறார். ஒட்டுமொத்தமாக 2 லட்சம் மக்களை கொண்டு குவிச்சிட்டார். முடிஞ்சுச்சு. மஹிந்தா ராஜபக்சே, கோத்தபாய ராஜபக்சே, பசில் ராஜபக்சே இன்னைக்கு நிம்மதியாக வாழ்ந்து கொண்டு தான் இருக்கேன். இலங்கை திரும்பி பார்த்தா தமிழர் தாயகம், வடகிழக்கு அந்த பிராந்தியங்கள், தமிழீழ பகுதி ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டிருக்கு. முழுதுமாக சிங்கள கட்டுப்பாட்டில் இருக்குது. அதே போல் தமிழர் தாயகத்தை எல்லாம் சிங்கள குடியேற்றங்களை திட்டமிட்டு நிறுத்துறாங்க. பௌத்த விகார்கள் நிறுவப்படுது, பௌத்த மயமாக்கப்படுது. தமிழர்கள் 2ஆம் தர 3ஆம் தர குடிமக்களாக மாற்றப்படுறாங்க. அதே போல் அடக்குமுறை, ஒடுக்குமுறை, இன ஒதுக்கல் எல்லாமே நடக்குது. அப்போ தந்தை செல்வா காலத்துக்கு முன்பாக எப்படி இன ஒதுக்கல் கொள்கைக்கு ஆட்படுத்தப்பட்டோமோ அதே நிலை இன்னைக்கும் தொடருது. அப்போ எந்த மாற்றமும் இல்லை. அண்ணா முத்துக்குமார் இந்த கடிதத்தில் என்னை ரொம்ப பாதித்த வரி அப்படின்னா அது ஒரு வரி இருக்கும். களத்தில் இருக்கக்கூடிய விடுதலை புலிகளே, என்ன செய்வது, உங்களுக்கு அமைந்தது போன்ற உன்னத தலைவன் எங்களுக்கு இல்லையே அப்படின்னு வரும். உன்னத தலைவன், உன்னத தலைமை அப்படின்னு. ஆனால் நம்பிக்கையை மட்டும் கைவிடாதீங்க. அன்னைக்கு எல்லா தலைவர்களும் இங்கே இருந்தாங்க, தமிழ்நாட்டில் இருந்தாங்க. ஐயா ராமதாஸ், அண்ணன் திருமாவளவன், வைகோ, ஐயா கருணாநிதி, ஜெயலலிதா எல்லாரும் இருந்தாங்க. ஆனால் நல்ல தலைவன் இல்லைன்னு குறிப்பிட்டார் அண்ணா முத்துக்குமார். அடுத்த வார்த்தையில் அவரே சொல்றார், நம்பிக்கை கைவிடாதீங்க, இது போன்ற கையேறு காலங்கள் அந்த தலைமையை, அந்த தலைமையை, அந்த தலைவனை அடையாளம் காட்டுங்கிறார். அவர் சொன்ன தலைமை தான் கருவாகி உருவாகி naam tamilar என்று எழுந்து நிற்குது. அதே முத்துக்குமாரை குறியீடாக ஏந்தி நாம் தமிழர் கட்சியோட இளைஞர் பாசறை இருக்கு. தனிப்பட்ட முறையில் எனக்கு அண்ணன் முத்துக்குமாரோட மரணம் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துச்சுன்னு சொல்லலாம். எப்படின்னா, அண்ணன் முத்துக்குமார் வந்து இறந்து போறாரு. அந்த சமயத்தில் வந்து tamilnadu முழுக்க அந்த செய்தி பரவுது. பெரிய எழுச்சி மாணவர்கள்ட்ட இளைஞர்கள்ட்ட ஏற்பட போகுது அப்படின்னு உளவுத்துறை மூலமாக தெரிந்து கொண்ட தமிழக அரசு அந்த எழுச்சியை மடைமாற்றம் செய்யறதுக்காக பள்ளி கல்லூரிக்கு விடுமுறை விடுது. எல்லா பள்ளிக்கு கல்லூரிக்கெல்லாம் விடுமுறை விடுறாங்க. விடுதியில கூட, ஹாஸ்டல்ல கூட யாரும் தங்கக்கூடாது, வெளியேறுங்க, வீட்டுக்கு போங்க. ஏன்னா ஒன்று கூடி இருந்தாங்கன்னா போராடுவாங்க, தேவையில்லாத நெருக்கடி வரும், அழுத்தம் வரும் அப்படின்னு. ஈழத்தில் மக்கள் கொன்றொழிக்கப்பட அன்னைக்கு காரணமாக அமைந்தது அன்றைக்கு மத்தியில் ஆண்ட காங்கிரஸ் அரசு. அவங்க தான் ஈழத்தில் மக்களை கொண்டு வைக்கங்கிற முடிவுக்கு வர்றாங்க. இலங்கைக்கு ஆயுதம் கொடுத்து, பணம் கொடுத்து, அரசியல் ரீதியான உறவுகளை பலப்படுத்தி, பன்னாட்டரங்களை இலங்கைக்கு ஆதரவான அனுசரிக்கை நிகழ்த்தி எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சது அன்றைக்கு அந்த காங்கிரஸ் அரசு. நீ என்ன வேணாலும் பண்ணு, தமிழ்நாட்டில் எந்த நெருக்கடியும் வராமல், தமிழ்நாட்டில் போராட்டம் வெடிக்காம நாங்கள் பார்த்துக்கிறோம் அப்படிங்கிற வாக்குறுதி கொடுத்து அன்னைக்கு ஈழ செய்தியெல்லாம் மூடி மறைச்சி அங்கே நடந்த படுகொலையெல்லாம் தெரியாமல் இருட்டடி பண்ணது திமுக.
80கள்லேயே வந்து கருப்பு சூளை அன்னைக்கு நடந்தப்பயே தமிழ்நாட்டில் போராட்டம் நடந்திருக்குது. ஆனால் 2009 ஒட்டுமொத்த இன மக்களும் கொன்றடிக்கப்பட்டு அப்பட்டமான இனப்படுகொலை நிகழ்த்தப்பட்ட போதும் தமிழ்நாட்டில் தெரியக்கூடாது என்பதற்காக அதை மடைமாற்றம் செய்யக்கூடிய அத்தனை வேலையும் செஞ்சார். அந்த துரோகம் வந்து அப்பட்டமாக தெரிஞ்சு போன பிறகு தான் அன்னைக்கு வந்து உலகத்தமிழ் மாநாடு அப்படின்னு நடத்த முயற்சி பண்ணார். அதற்கான அங்கீகாரம் இல்லாதப்ப செம்மொழி மாநாடு அப்படின்னு அறிவிச்சார். அன்னைக்கு அண்ணன் சீமானவர்கள், ஐயா மணியரசன், ஐயா கொளத்தூர் மணி அப்படின்னு பலர் வந்து ஈழப்படுகொலையை தோலுரித்து பேசினாங்க. அப்படி பேசுகிறப்ப அன்றைக்கு நாம் பேசுகிற பேச்சு சிங்களர்களுக்கு கோபத்தை உண்டாக்காத வகையில் இருக்கணும், சிங்களர்களுக்கு கோபத்தை உண்டாக்காத வகையில் பேசுங்கன்னார். நாம் பேசினா சிங்களம் கோச்சுக்கோம், அப்படி பேசக்கூடாதுன்னார். இது எப்போ? அதிகாரத்தில் இருக்கிறப்ப 2009 முதலமைச்சர் இருக்கப்ப சொன்னது. ஆனால் முதலமைச்சர் நாற்காலியை விட்டு இறங்கின பிறகு 2012 12-13 அதே கருணாநிதி சொல்றாரு, நாம் இடுகிற முழக்கம் ராஜபக்சேவின் செவிப்பறையை கிழிக்கட்டும்ங்கிறது. இப்போ எவ்வளோ பெரிய துரோகம்! இனம் கொன்றொழிக்கப்படுறப்ப பேசாத, ராஜபக்சே கோவப்படான்னு சொல்லிட்டு இனம் கொன்றொழிக்கப்பட்டு அழிச்சு முடிக்கப்பட்ட பிறகு நாம் இடுகிற முழக்கம் ராஜபக்சேவின் செவிப்பறை கிழிக்கட்டும்னா இது அப்பட்டமான நாடகம் இல்லையா? அந்த துரோகத்தை எல்லாம் அப்போதே அண்ணன் முத்துக்குமார் வந்து தோழிச்சு காட்டினார். அன்னைக்கு பள்ளிக்கு கல்லூரிக்கெல்லாம் கருணாநிதி விடுப்பு விட்டார். அப்படி பள்ளி கல்லூரிக்கு விடுப்பு விட்டப்ப நான் வந்து புதுக்கோட்டையில் ஒரு பாலிடெக்னிக் கல்லூரி, மகாத்மா அப்படின்னு ஒரு பாலிடெக்னிக் கல்லூரி, அங்கே படிச்சுட்டு இருக்கேன். அந்த சமயத்தில் 2009 முதலாம் ஆண்டு. எனக்கு ஈழம்னா என்னன்னு தெரியாது, விடுதலை புலிகள்னா யாருன்னு தெரியாது, எதை பற்றி எந்த போராட்டம் வரலாம்னு தெரியாது, அரசியல் பற்றியான புரியளவிலான பார்வை கிடையாது. அரசியல் செய்திகளை கேள்விப்பட்டிருக்கேன், மற்றபடி எந்த பார்வையும் கிடையாது. அப்போ இந்த ஹாஸ்டலில் உட்காந்து, அந்த கட்டிலில் உட்காந்து ரெக்கார்ட் நோட்டுன்னு சொல்லுவோம்ல, அந்த பதிவேடு, அதை எழுதிட்டு உட்காந்துருக்கேன். அங்கேருந்து ஒரு நண்பன் வர்றான். வந்து இந்த மாதிரி ஏதோ இலங்கை தமிழர் பிரச்சனையா, யாரோ தீ குளிச்சிட்டானா, அதனால் பள்ளி அவன் பள்ளின்னு சொல்லலை, காலேஜுக்கெல்லாம் லீவா அப்படின்னு சொன்னான். அப்போ நமக்கு என்ன தோணணும் அப்படின்னா, யார் தீ குளிச்சா என்ன பிரச்சனை அப்படின்னு தான் கேட்கணும். ஆனால் அப்படி கேட்க அன்றைக்கி தோணலை. அன்னைக்கு வந்து என்னடா லீவா, காலேஜுக்கு லீவா அப்படின்னு ரெக்கார்ட் நோட்டை மடித்து வச்சுட்டு கட்டிலேருந்து இறங்கி என்னடா சொல்கிற அப்படின்னு வீட்டுக்கு போக போகிறோம், விடுமுறை விட போகிறாங்க அப்படின்னு ரொம்ப மகிழ்ச்சியோடு இருந்தேன். அப்போ வந்து அலைபேசியில் அந்த அந்த ₹1 காசு போட்டு பேசுகிற அலைபேசி தான் அடித்து நான் ஊருக்கு வர்றேன், ஊருக்கு வந்து கிரிக்கெட் விளையாடலாம் அப்படிலாம் சொல்லிட்டு ரொம்ப மகிழ்ச்சியோடு அன்றைக்கி பள்ளி கல்லூரியை விடுமுறை வர்றாங்க, மூடுறாங்க விடுதியெல்லாம், பையன் எடுத்துக்கிட்டு நாங்கள் கிளம்புறோம். புதுக்கோட்டை பேருந்து நிலையத்துக்கு போகிறப்ப பேருந்து நிலையத்தில் வந்து ஒரு பதாகை வச்சுருக்காங்க. புதுக்கோட்டை பகுதி வந்து கொஞ்சம் உணர்வாளர்கள் நிரம்பிய பகுதி. அதனால் புதுக்கோட்டை பேருந்து நிலையத்தில் வந்து பேருந்து நிலையத்திலே வைக்கப்பட்டிருக்கு, தமிழா உன் வரி பணத்தில் உன் இனத்தை அழிக்க ஆயுதமா. இதுதான் வந்து மையப்பொருள். சரியாக என்ன வார்த்தை ஞாபகம் இல்லை, வாக்கியம் ஞாபகம் இல்லை, இதுதான் மையப்பொருள், தமிழா உன் வரி பணத்தில் உன் இனத்தை அழிக்க ஆயுதமா அப்படின்னு. அதை பார்த்த உடனே ஒரு ஒரு இனம் புரியாத ஒரு தாக்கம் ஏற்படுது, இனம் புரியாத தாக்கம் ஏற்படுது, ஏதோ ஒன்று ஏற்படுது.
அப்போ நமக்கு தெரியலை, அந்த இனம் புரியாத அந்த உணர்வுக்கு பேர் தான் இன உணர்வு அப்படின்னு தெரியலை. ஆனால் காலப்போக்கில் ஒரு 2-3 மாதத்தில் அந்த ஒவ்வொரு செய்திகளாக அன்றைக்கி கேள்விப்பட கேள்விப்பட அது எல்லாமே நம்ம மண்டைக்குள்ள உட்காருது. இவ்வளோ மக்கள் கொந்தளிக்கப்படுறாங்களேங்கிற ஒரு தாக்கமும் ஒரு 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 ஆதங்கமும் வருது. கடைசியில் பார்த்தா திரும்பி இப்போ பார்க்குறப்ப அண்ணன் முத்துக்குமார் எந்த வேலையை செஞ்சானோ, எந்த உணர்வோடு இருந்தானோ அந்த இடத்துல என்னை போன்ற லட்சக்கணக்கான பிள்ளைகளை அமர்த்தி வச்சுட்டேன். அப்போ அண்ணன் முத்துக்குமார் வந்து அவன் மரணிச்சு போயிருக்கலாம். 28 வயசில் அண்ணன் முத்துக்குமார் மரணிச்சு போயிருக்கலாம். பகத்சிங் வாழ்ந்தது 23 ஆண்டு காலம் தான், வெறும் 23 ஆண்டு காலம் தான். ஆனால் இனி 2000 ஆண்டானாலும் வரலாற்றின் பக்கங்களில் பகத்சிங் வந்து நிரப்பப்பட்டிருப்பான். அதே போல் அண்ணன் முத்துக்குமார் வாழ்ந்தது 28 ஆண்டு தான். ஆனால் கருணாநிதி வாழ்ந்தது 93, 93, 94 வயசு வரைக்கும் வாழ்ந்தார். ஆனால் வரலாற்றில் கருணாநிதி 93 வயசு வரைக்கும் வாழ்ந்தாலும் வரலாற்றில் கருணாநிதி துரோகி தான். 28 வயசு வரைக்கும் வாழ்ந்தாலும் அண்ணன் முத்துக்குமார் இந்த இனத்தோட ஒப்பற்ற ஈகி தியாகி அளப்பெரும் ஒரு மாவீரன். அந்த மாவீரனோட நினைவு நாள் இன்னைக்கு. இந்த நாளை வந்து ஒரு சடங்காக சம்பிரதாயமாக நம்ம கடந்து போக முடியாது. நம்ம சூளுரைக்கணும். அறம் தோற்றால் மரம் பிறக்கும், மரம் தோற்றால் மீண்டும் அறமே தழைக்கும்ங்கிறது நியதி. தொடக்கத்தில் தந்தை செல்வா அவர்கள் தலைமையில் ஒரு அறப்போராட்டம், அது வீழ்த்தப்படுது. அப்புறம் ஆயுதமந்திய மக்கள் புரட்சி தலைவர் பிரபாகரன் தலைமையில் அந்த போராட்டம் மௌனிக்கப்பட்டுச்சு 2009. இப்போ மறுபடியும் போராட்டம். இந்த முறை ஆயுதமேந்தி அல்ல, அறப்போராட்டம், அரசியல் போராட்டம். மாறாக தமிழீழ நிலத்திலிருந்து மட்டும் இல்லை, இந்த தடவை இல்லை, மாறாக தமிழ்நாட்டிலிருந்து எப்படி மேற்கு வங்காளம்ங்கிற மாநிலம் அழுத்தம் கொடுத்து கிழக்கு பாகிஸ்தான் வங்காளதேசமாக பிரிக்கப்பட்டதோ அதே போல தமிழ்நாட்டை ஆளுகிற உயரத்துக்கு வந்து இந்தியாவை ஆளுகிற கட்சிக்கு நெருக்கடி கொடுத்து அழுத்தம் கொடுத்து இந்தியாவில் இருக்கக்கூடிய பல்வேறு மொழிவழி தேசியங்கள், பல்வேறு மாநிலங்களோட முதலமைச்சர்கள், மொழிவழி தேசியங்களோட பிரதிநிதிகள், இவங்களையெல்லாம் நம்மளோட கருத்தோட்டத்துக்கு ஒருமித்து ஒரு நிலைப்பாட்டு கொண்டு வந்து ஆசியாவில் நமக்கு ஆதரவாக ஒரு அணிச்சேர்க்கையை உருவாக்கி இந்தியாவோட வெளியுறவு கொள்கை மாற்றப்பட்டு காலம் கடிந்து வருகிற போது அரசியல் வழியில் தமிழீழம் சாத்தியப்படும். அந்த நிலையை நம்ம உருவாக்கணும் அப்படிங்கிற சூழல் வைக்கிற நாள் தான் இந்த நாள். மற்றபடி வெறுமனே இந்த நாளை வந்து மற்ற நாளாக கடந்து ஒரு வணக்கம் செலுத்திட்டு மலர் வணக்கம் செலுத்திட்டு முத்துக்குமாரை நினைவு கூர்ந்துட்டு போகிறது நமது வேலை இல்லை. முத்துக்குமாரோட கனவை நோக்கி நாம் புறப்படணும். அதுக்கு பன்மடங்கு உத்வேகத்தை, பன்மடங்கு வேகத்தை, பன்மடங்கு வெறியை ஏற்றி கொள்கிற நாளாக இந்த நாளை நான் பார்க்குறேன். ஆனால் முத்துக்குமார் வந்து மறைஞ்சிருக்கலாம். ஆனால் அண்ணன் முத்துக்குமார் கண்ட கனவும் கொண்ட லட்சியமும் நம்மிடத்துல இருக்குது. அண்ணன் முத்துக்குமார் வந்து ஈகம் செஞ்சு அவர் மறைஞ்சிட்டாரு. ஆனால் அவரோட எல்லாமே நம்மோட தான் இருக்குது. அப்போ நாம் இந்த நாளில் அண்ணன் முத்துக்குமாரை நினைவு கூர்ந்து அவரோட அந்த லட்சியத்தை தூக்கி சுமந்து நிறைவேற்ற நாம் சூளுரைக்கணும். அண்ணன் முத்துக்குமாருக்கு வீர வணக்கம்.